இந்த இடத்தில் எல்லோருக்கும் தெரியும், அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்ற பிரதித்துவ முறை என்பது ஒரு சிக்கலான பிரதித்துவ முறை. இதனூடாக வட்டாரத்தில் வெற்றி பெற்ற உறுப்பினர்கள், பட்டியல் மூலமாக வெற்றி பெற்ற உறுப்பினர்கள், இன்னும் ஒன்றாக காணப்படுவது தொங்கு நிலை ஆசனங்கள் பெற்றவர்கள் என்று மூன்று வகையான உறுப்பினர்கள் பெரும்பாலும் பல சபைகளில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஆளுங்கட்சியாக இருந்தால் என்ன அல்லது எதிர்க்கட்சிகளாக இருந்தால் என்ன, எல்லா கட்சிகளுக்கும் சபைகளை அமைக்கின்ற விடயத்தில் சிரமங்கள், சிக்கல்கள் காணப்படுகின்றன. எனவே மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் தமிழரசு கட்சியை பொறுத்த அளவில் கணிசமான ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது. கணிசமான ஆசனங்களை கைப்பற்றி இருந்த போதிலும் அதில் மூன்று வகையான நிலைமை காணப்படுகின்றது. ஒன்று, தனித்து நின்று ஆட்சியாக அமைக்கக்கூடிய கணிசமான பெரும்பான்மையை பெற்றிருக்கின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. ஓரிரு ஆசனங்களை பெற்று ஓரிரு அல்லது மூன்று ஆசனங்களை பெற்றுக்கொண்டு ஆட்சி அமைக்கின்ற நிலைமைகள் காணப்படுகின்றது. இன்னும் சில விடயங்கள் சற்று சவாலாக சபைகளை அமைக்கின்ற விடயங்களும் காணப்படுகின்றது. இந்த இடத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், எமது கட்சியில் சில உறுப்பினர்கள் வேட்பாளர்களாக போட்டியிட வேண்டும் என்ற விருப்பத்தோடு நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை தந்திருக்கலாம். அவ்வாறு தந்தும் சில வேளைகளில் போட்டிகள் காரணமாக உங்களுடைய விண்ணப்பங்கள் தவிர்க்க முடியாமல் உங்களை சேர்த்துக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கலாம். அப்படியானவர்கள் உங்களுடைய பலத்தை காட்டுவதற்காக நீங்கள் போட்டியிட்டு தமிழ் தேசிய உணர்வோடு வென்றிருக்கலாம். எனவே அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், தயவு செய்து கடந்த காலத்தில் சில வேளைகளில் வேட்பாளர் தெரிவுகளில் சற்று தவறுகள் இடம்பெற்றிருந்தால் அவற்றை நாங்கள் எதிர்காலத்தில் சரி செய்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது தமிழ் தேசிய உணர்வுள்ளவர்கள் சற்று விலகி இருந்தாலும் உங்களுடைய தாய் கட்சியான தமிழரசு கட்சியோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். அதைவிடவும் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சிகள் இருக்கின்றன. அந்த கட்சிகள் ஏறத்தாழ ஒத்த கொள்கையோடு பயணிக்கின்ற கட்சிகளாக இருக்கின்றன. அந்த கட்சிகள் கூட சில ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. அந்த கட்சிகளும் கூட வேறு கட்சிகளோடு இணைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. எனவே அப்படியான கட்சிகளும் கூட தமிழரசு கட்சியோடு இணைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்க வேண்டும். இதையும் விட அடுத்த இன்னொரு விடயம் சொல்ல வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டம் என்பது பல்லின சமூகத்தை கொண்ட ஒரு மாவட்டம். அதாவது தமிழர்கள், முஸ்லிம்கள் வாழுகின்ற ஒரு மாவட்டமாக இருக்கின்றன. கடந்த காலத்திலும் கூட தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் தமது சபை ஒன்றினை அமைப்பதற்காக முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியோடு இணைந்து அவர்கள் ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள் என்பதை எங்களுடைய முன்னாள் அமைச்சரும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஹிஸ்புல்லா அவர்கள் அந்த கருத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். உண்மையும் கூட அதுதான். அவை தவிர்க்க முடியாத சூழல். அவர்களுக்கும் ஆட்சி அமைப்பதற்கு தமிழ் பிரதிநிதித்துவம் தேவைப்படுகின்றது. எங்களுக்கும் சில சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு அவர்களுடைய தேவை உணரப்படுகின்றது. இது எந்த கட்சியாக இருந்தாலும் இப்படியான ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அதாவது பரஸ்பரம் ஒரு சபையில் தமிழ் பிரதிநிதித்துவம் அதிகமாக இருக்கின்ற போது அந்த தமிழ் பிரதிநிதித்துவத்தோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு சில முஸ்லிம் சகோதரர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதே போன்று முஸ்லிம் பிரதிநிதித்துவம் அதிகமாக இருக்கின்ற சில இடங்களில் தமிழர் பிரதிநிதித்துவம் குறைவாக இருக்கிற இடங்களில் தங்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கு எமது உறுப்பினர்களின் தேவை இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இதில் வந்து நாங்கள் எந்த ஒரு நிலையிலும் அடம் பிடித்துக் கொண்டு நிற்க முடியாத நிலைமை இது காணப்படுகின்றது. கடந்த காலத்தில் கூட அதனை அழகாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். கடந்த காலத்தில் சபை அமைக்கின்ற விடயத்தில் டிஎம்பிபி கட்சியினர் தங்களோடு பேரம் பேசி வாகரை பிரதேச சபையை கைப்பற்றின என்ற விடயத்தையும் கூட அவர் சொல்லியிருந்தார். வாழைச்சேனையிலும் கூட அவ்வாறு நடந்தது என்று குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இது எந்த கட்சிக்குமோ ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நிலைமை ஒன்று காணப்படுகின்றது. எனவே தயவு செய்து நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், பரஸ்பரம் புரிந்துணர்வோடு முஸ்லிம் சபைகளை அமைப்பதற்கு அல்லது முஸ்லிம் கட்சிகள் சபைகளை அமைப்பதற்கு தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளின் உதவியை வேண்டி நிற்கின்றன. அதே போன்று தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்கு முஸ்லிம் உறுப்பினர்கள் ஒரு சிலரின் ஆதரவை வேண்டி நிற்கின்றபடியால் இவற்றையெல்லாம் விமர்சித்து பெரிதாக்க வேண்டிய ஒரு நிலைமை இல்லை. எனவே தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளும் ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைக்கலாம். அதே போன்று பரஸ்பர ஒத்துழைப்பை வழங்கக்கூடிய விதத்தில் தமிழ் பேசுகின்ற கட்சிகள் என்ற அடிப்படையிலும் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இவற்றை செய்து கொள்ள வேண்டும். அதற்கிடையில் எங்களுடைய பதவிசார் போட்டிகளுக்காக நாங்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்காமல் விட்டுக் கொடுப்புகள் மூலமாக சபைகளை அமைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அந்த வகையில் பார்த்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 3 சபைகளை முஸ்லிம் கட்சிகள் அல்லது முஸ்லிம் சகோதரர்கள் அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏனைய 9 சபைகளையும் தமிழ் மக்கள் அல்லது தமிழ் மக்கள் சார்ந்த தமிழ் தேசிய கட்சிகள் அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் இதனை ஒரு வாத பொருளாக மாற்றாமல் அல்லது விதண்டாவாதம் செய்யாமல் நடைமுறை சாத்தியத்தின் அடிப்படையில் இந்த சபைகளை அமைப்பதற்கு நாங்கள் முன்வர வேண்டும், அதனை செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் பகிரங்கமாக ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். தேர்தல் காலத்தில் பரஸ்பரம் விவாதங்கள் அல்லது தர்க்கங்கள் நடைபெற்றிருக்கலாம். அதன் போது கருத்து பரிமாற்றங்கள் இரு பக்கமும் நடைபெற்றிருக்கலாம். ஆனால் இப்போது தேர்தல் முடிந்து விட்டது, சபைகளை அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது, வாக்களித்த மக்களின் எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. எனவே இந்த சபைகளை அமைக்கின்ற விடயத்தில் பரஸ்பர விட்டுக் கொடுப்போடு இந்த சபைகளை அமைப்பதற்கு முன்வர வேண்டும். அதிகபட்சமான ஆசனங்களை பெற்ற கட்சிகள் என்ற அடிப்படையில் அவற்றுக்கு இந்த சபைகளை அமைப்பதற்கான ஒரு யோக்கியதை இருக்கின்றது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இதுதான் இப்போதைய கள நிலவரமாக இருக்கின்றது. அதேவேளை இந்த சபைகளை அமைக்கின்ற விடயத்தில் தவறான வழிமுறைகளை பின்பற்றுகின்றவர்கள், அதாவது மனித கௌரவ உறுப்பினர்களை பணத்தினால் பரிமாற்றம் செய்கின்ற அந்த செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. அது எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களை மலினப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாகத்தான் அமைந்திருக்கும். எனவே அப்படியான செயல்பாடுகளை கைவிட வேண்டும். அது ஒரு மோசடியான செயல்பாடாகவும் இருக்கும் என்பதை இந்த இடத்தில் நான் திட்ட தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். பெரும்பாலும் வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை சார்ந்த கட்சிகள் ஆட்சி அமைப்பது என்பது சிரமமான விடயம். ஏனென்றால் அவர்களுடைய பெரும்பான்மை என்பது பெரும்பான்மை இனத்தவர்கள் என்ற அடிப்படையில் தென்னிலங்கையில் சாத்தியமாக இருந்தாலும் வடக்கு கிழக்கில் அந்த சாத்தியம் இல்லை. ஏனென்றால் தென்னிலங்கை சார்ந்த கட்சிகள் சமத்துவம் பேசினாலும் சமத்துவ அடிப்படையில் தீர்வுகளை காண்பதற்கு முன்வரவில்லை என்பதை தமிழர்கள் 6 மாத காலத்திற்குள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம், புரிந்துணர்வு, விட்டுக் கொடுப்பு, அதே வேளையில் பெருந்தன்மை என்ற அடிப்படையில் இந்த சபைகளை அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.